ஒரு கப் வெள்ளை ரவை வச்சு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். டெய்லி இட்லி தோசை செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா அப்போ கவலையே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் வெள்ளை ரவை மட்டும் இருந்தால் போதும். ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் வெள்ளை ரவையை சேர்த்துருங்க. ஒரு கப் வெள்ளை ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சால்ட்டு, அரை டீஸ்பூன் சுகர், ஒரு டீஸ்பூன் எண்ணெய். சுகர் சேர்த்துருக்கங்காட்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இது வேறு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்குவோம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் பாருங்கள், ஒரு கேக் பேன் எடுத்திருக்கேன். இதில் ஆயில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பேனில் பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த கேக் பேனை வச்சுட்டு 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். நல்லா ஆறவும் செஞ்சிருச்சு. இப்போ இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கேக் பண்ணி தான் போடணும்னு இல்லை, வேறு ஏதாவது நம்மக்கிட்ட வட்டத்தட்டு இருந்தால் அது கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போட்டேன். இதை பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கலாம். ட்ரையாங்கிள் ஷேப்பில் பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டேன். பேன் சூடாமே 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்காங்க. எண்ணெய் சூடாமே இதில் கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, 2 வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக அது கூட சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி விட்டுருவோம். லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இதில் ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ இது கொஞ்சம் திருப்பி போட்டுக்குவோம். திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். திருப்பி இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரவையை வச்சு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பிடிக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.